ஒரு பெரிய மகரிஷி அவர் வந்துட்டு கடும் தவம் ஐம்பது வருடம் அறுபது வருடம் கடும் தவம் பண்ணி அவர் ஆகி இந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார் வச்சுக்கோங்களேன் அவருடைய அது பல நூறு வருடங்களுக்கு முன்பு அவர் போய் சேர்ந்திருப்பார் ஆனால் இன்னைக்கு அந்த ஜீவசமாதி மேல நீங்க உட்கார்ந்த உடனே அவர் பண்ணணும் ஐம்பது அறுபது வருட தவ அந்த வைப்ரேஷன் இன்னைக்கு உங்களை வந்துட்டு ஏதோ ஒரு உச்சபட்சமான தவநிலைக்கு கொண்டு செல்லும் இப்ப இந்த கல்லுல ஒரு அணு இருக்கிறேன் ஒரு ஆட்டம் அந்த ஆட்டம்ல நடுவுல நீ நியூக்ளியஸ் போட்டான் எலக்ட்ரான் என்பது சுத்தி கொண்டே இருக்கிறது அதுதான் சக்தி அது சுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் சுத்தி கொண்டே இருப்பதே உயிர் தானே சைவம் அசைவம் அப்படிங்கிற அந்த பிரிவு வந்துட்டு கொலை செய்வது என்பதை சார்ந்தது அல்ல கொலை செய்தால் அது வந்துட்டு அசைவம் கொலை செய்யாமல் இருந்தால் அது சைவம் கிடையாது இந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டது அல்ல சைவம் அசைவம் யாருக்காவது ஹேண்ட்ஷேக் கொடுத்தீங்கன்னு வைங்கனே அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்கள தொட்ட மாத்திரத்திலேயே வந்துட்டு அவருடைய வைப்ரேஷன் அப்படியே உங்களுக்கு கடத்தப்படும் யாரையாவது கட்டி பிடிச்சிங்கன்னா முத்தம் கொடுத்தீங்கன்னா யாரையாவது தோல் கை போட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா அவங்களோட வைப்ரேஷன் எல்லாம் உங்களோடு கடத்தப்படும் ஆறு அறிவுக்கு நீங்கள் ப்ரமோஷன் ஆகி மனிதனாக வந்துவிட்டீர்கள் இதுக்கு அடுத்தது என்ன ஸ்டேஜ் தெரியுமா அப்படியே முக்தி அடைந்து கடவுளோடு கலவ கடவுளாக போய் கலப்பது தான் உங்களுடைய ஒரே கோல் அது ஒரு மகரிஷி ஒரு மசில் எடுத்து வேணா சாப்பிடுங்க அது சைவம் என்றே நான் ஒத்துக்கொள்கிறேன் ஒரு பெரிய மகரிஷி அவருடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுங்கள் அத ஒவ்வொரு நொடியும் நீங்களும் நானும் மூச்சு விட்டு கொண்டிருக்கும் பொழுது எக்கச்சக்கமான நுண்ணுயிர்களை கொன்று கொண்டுதான் இருக்கிறோம் கிளாஸ்ல பெயில் ஆயிட்ட அப்படின்னு ஒரு குட்டி பையனை கேட்டா சச்சின் டெண்டுல்கர் மட்டும் பத்தாம் கிளாஸ்ல பெயில் ஆகி உலக பேமஸான கிரிக்கெட் பிளேயர் ஆகலையா என்று சொல்வது என் கர்மாவை அள்ளி போட்டுக்கொள்கிற கொள்கிற உணவை சாப்பிடுகிறீர்களா கர்மாவை அள்ளி போட்டுக் கொள்கிற உணவு என்பது ஓம் நம சிவாய நமக அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன் சைவம் அசைவம் என்கிற தலைப்பிலே எக்கச்சக்கமான உரைகள் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம் கலந்து ஆலோசித்திருக்கிறோம் என்றாலுமே இந்த இடத்திலே ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னும் ஆணித்தரமாக சைவம் அசைவம் சம்பந்தமாக பேசுவதற்காக அமர்ந்திருக்கிறேன் இதை நான் இப்படி ஆரம்பம் செய்ய விரும்புகிறேன் அது என்னன்னா சின்ன பிசிக்ஸ் சார் வந்துட்டு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்போ அவர் சொல்றார் ஒரு அணுவிலே நியூக்லியஸ் இருக்குது போட்டான்னு ஒண்ணு இருக்குது எலக்ட்ரான் ஒண்ணு இருக்குதுன்னு சார் சொல்றார் தமிழ் சார் வர்றாரு அவர் சொல்றாரு உயர்தினை அக்ரிணை உயர்தினை என்றால் உயிருள்ள ஜீவராசிகள் எல்லாம் உயிர் எது எதற்கெல்லாம் இருக்கிறதோ அதற்கெல்லாம் உயர்தினை உயிரற்ற ஜடங்களுக்கு அக்ரினை கல்லு மண்ணு தண்ணி காத்து இதெல்லாம் அக்ரினை அதுக்கெல்லாம் உயிரில்லை அப்படின்னு தமிழ் சார் சொல்லும் பொழுது அந்த சின்ன வயசிலேயே நான் யோசித்த ஞாபகம் இருக்கிறது பிசிக்ஸ் சார் ஒவ்வொரு செல்லிலேயுமே வந்துட்டு அணு இருக்கிறது அந்த அணுவிலே வந்துட்டு நியூக்ளியஸ் எலக்ட்ரான் போட்டான் இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாரு அப்படின்னா இப்ப இந்த கல்லுல ஒரு அணு இருக்குது ஒரு ஆட்டம் அந்த ஆட்டம்ல நடுவுல நியூக்ளியஸ் போட்டான் எலக்ட்ரான் என்பது சுத்தி கொண்டே இருக்கிறது அதுதான் சக்தி அது சுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் சுத்தி கொண்டே இருப்பதே உயிர் தானே ஒரு கல்லிலே ஒரு அணுவிலே ஒரு எலக்ட்ரான் சுத்தி கொண்டே இருக்கிறது அது இயக்கத்திலேயே இருக்கிறது என்றாலே அப்போ அதுக்கு சக்தி இருக்கிறது தானே என்ற நினைப்பிலே சின்ன வயதிலே நான் யோசித்திருக்கிறேன் எப்படி உயர்தினை அக்ரிணை என்று இருக்க முடியும் இந்த உலகத்திலே கல்லு மண்ணு தண்ணி காத்து எல்லாத்துக்குமே உயிர் இருக்கிறது தானே இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அந்த பேசுறது இயங்குறது நடக்கிறது அசைவில் இருக்கிற ஜீவராசிகள் மட்டுமே உயிருள்ளவை உயர்தினை அசையாமல் இருக்கிற இந்த கல்லு மண்ணு தண்ணி இதெல்லாம் அக்ரிணை அதுக்கெல்லாம் உயிர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணி நம்ம தமிழ்ல வகுத்து வைத்திருக்கிறோம் ஆனால் யோசித்து பார்க்கும் பொழுது நன்றாக தெரிகிறது எல்லாவற்றிற்குமே உயிர் இருக்கிறது அப்படின்னு நான் சின்ன வயசுல படிச்சதை இந்த உரைக்கு நான் இழுத்து வருகிறேன் என்னை சந்திப்பதற்கு ஒரு நண்பர் இப்போ சமீபத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்பு வந்திருந்தார் அவர் கேட்டார் தண்ணீருக்கு ஞாபக சக்தி இருக்கிறது அப்படின்னு ஏற்கனவே நம்ம நிறைய ஆர்டிக்கிள்ள படிச்சிருக்கோம் யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்துருக்குது வாட்டர் ஹேஸ் மெமரி பவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தண்ணீருக்கு ஞாபக சக்தி இருக்கிறது தண்ணீருக்கு உயிர் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னா அந்த நண்பர் கேட்கிறார் உயிருள்ள தண்ணீரை குடிக்கும் நீங்கள் எப்படி சைவமாக இருக்க முடியும் தண்ணி தானே நீ வந்துட்டு ஆடு தான் நீ வெட்டல கோழியை வெட்டல முட்டை சாப்பிடல தண்ணி வந்துட்டு உயிருள்ளது என்று சொல்லும் பொழுது அதை நீ குடிக்கிறாய் என்றால் நீ எப்படி ஒரு சைவ வாசியாக இருக்க முடியும் அப்படிங்கிற பாயிண்ட முன் வைக்கிறார் இது ஒண்ணு ரெண்டாவது விஷயம் என்னன்னா கீரைய வெற்றீங்க மரத்தை வெட்டுறீங்க நெல்ல அறுவடை பண்ணி வெட்டுறீங்க அதையெல்லாம் வந்துட்டு வெட்டுறது என்பது கொலை செய்வது தானே என்னதான் சைவம்னு சொன்னா கூட அதெல்லாம் வெட்டி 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 கொலை பண்ணிட்டு தானே சாப்பிடுறீங்க நீங்க எப்படி அசைவம் நீங்க செய்யறீங்க சைவம்னு எப்படி உங்களை சொல்லிக்கிறீங்க இந்த மாதிரியான புள்ளி விவரங்கள் எல்லாம் முன்வைத்து கொண்டு அசைவவாதிகள் வந்துட்டு சண்டைக்கு வராங்க இப்போ நான் அந்த உரையின் அடுத்த கட்டத்துக்கு நான் செல்கிறேன் நொண்டிச்சாக்கு இந்த நொண்டிச்சாக்கு இருக்கிறது தெரியுமா நான் வந்துட்டு ஏதோ ஒரு தப்பு பண்றேன் அந்த தப்பு பண்றேன்னா உடனே வந்துட்டு அதுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் இந்த உலகத்துல வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்து கொடுத்தல் அதற்கு நொண்டிச்சாக்கு இப்போ நான் ஒன்னு சொல்றேன் டே என்னடா பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னு ஒரு குட்டி பையனை கேட்டா சச்சின் டெண்டுல்கர் மட்டும் பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆகி உலக பேமஸான கிரிக்கெட் பிளேயர் ஆகலையா என்று சொல்வது என்பது நொண்டிச்சாக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அது போல ஏண்டா என்னடா இவ்வளவு பெரிய கொலகார திருட்டு பயிலா இருக்கிற இவ்வளவு போயிட்டு அந்த வீட்டுல இல்ல நகையும் பணத்தையும் திருடிட்டு வந்திருக்கிற ஏன்டா அப்படி திருட்டு பையலா இருக்குறேன் என்று கேட்டால் ஆனானப்பட்ட ராமாயணத்தை எழுதிய வால்மீகி ஒரு காலத்துல வழி கொள்ளையராகத்தானே இருந்தார் வழிப்பறி கொள்ளையராகத்தானே இருந்தார் அவர் பின்னாடி வந்துட்டு ஒரு பெரிய மகானாகவில்லையா அவர் வந்துட்டு வால்மீகியாக ஆகவில்லையா என்று எடுத்து அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்டாக சப்போர்ட்டிங் உதாரணமாக சொல்வது என்பது நொண்டிச்சாக்கு இப்படியே வந்துட்டு நம்ம செய்யற தவறுகளுக்கெல்லாம் சப்போர்ட் தேட ஆரம்பித்தோம் என்றால் இந்த உலகத்தில் உதாரணம் இருந்து கொண்டே இருக்கும் அது எல்லாமே நொண்டிச்சாக்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தவறாக எடுத்துக்கொள்ளாதே ஒரு விளை கூட ஏன் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதற்கு ஆனானப்பட்ட துறவியாகிய மணிமேகலையை பெற்றெடுத்த மாதவி கூட தாசி குளத்திலிருந்து வரவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் எடுத்து பேசிவிட்டு ஆமாம் நான் செய்து கொண்டிருக்கிற இந்த தொழில் தவறாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடும் என்பதனால் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் எடுத்து பேசுவதாக இருந்தால் எல்லா துப்புக்கட்ட விஷயங்களுக்குமே நமக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால் அசைவம் சாப்பிட விரும்புகிறாயா சாப்பிடு போய்கிட்டே இரு அதற்காக வந்துட்டு தண்ணிக்கு உயிர் இருக்குது கீரை நீங்க வெட்டலையா என்று கேட்டுக்கொண்டிருப்பது என்பது நொண்டிச்சாக்கு இந்த சைவமா அசைவமா என்கிற பட்டிமன்றம் வந்துட்டு தொடர்ந்து போய்கொண்டே இருப்பதும் அசைவ பிரியர்கள் வந்துட்டு இந்த மாதிரியான டாக்குமெண்ட் எல்லாம் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் எல்லாம் இந்த உலகத்திலிருந்து தேடிக்கிட்டே வருவதும் என்பது ஒரு ஒரு மாதிரியான நொண்டிச்சாக்கு இப்ப நான் இந்த என்னுடைய அடுத்த கட்டத்திற்கு நான் செல்கிறேன் இங்க பாருங்க சைவம் அசைவம் அப்படிங்கிறது கொள்ளுதல் கொல்லாமல் இருத்தல் என்கிற வகையறாவை சார்ந்தது அல்ல என்பதுதான் நான் வைக்கிற முதல் ஸ்டேட்மெண்ட் இந்த இடத்துல இங்க பாருங்க சைவம் அசைவம் அப்படிங்கிற அந்த பிரிவு வந்துட்டு கொலை செய்வது என்பதை சார்ந்தது அல்ல கொலை செய்தால் அது வந்துட்டு அசைவம் கொலை செய்யாமல் இருந்தால் அது சைவம் கிடையாது இந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டது அல்ல சைவம் அசைவம் என்கிறேன் நான் எப்படி சொல்றேன் அதுக்கான விளக்கம் என்ன அப்போ சைவம் அசைவம் என்றால் என்ன கொல்றதுதானடா அசைவம் கொல்லாமல் சாப்பிடுவது தானட சைவம் இப்படித்தானே சொல்லப்பட்டது நான் சொல்கிறேன் கொள்ளுவது கொல்லாமல் இருப்பதை சார்ந்ததல்ல சைவம் அசைவம் என்கிற வகைப்பாடு என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அப்ப என்ன சைவம் என்றால் என்ன அசைவம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது இப்போ விளக்கத்துக்கு வருகிறேன் நன்றாக கவனியுங்கள் நன்றாக கவனியுங்கள் இங்க பாருங்க பகவான் வந்துட்டு எக்கச்சக்கமான படைப்புகள் படைக்கிறார் ஒவ்வொரு உயிர்கள் எக்கச்சக்கமான உயிர்கள் எக்கச்சக்கமான பிறவிகள் தானே அதுல பகவான் வந்துட்டு இன்னொரு கேட்டகிரி பண்றாருன்னா ஒரு அறிவு உயிர் ரெண்டு அறிவு உயிர் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து அறிவு ஆறு அறிவு வரைக்கும் இப்ப வந்திருக்கிறாரு பகவான் ஏழறிவு எட்டு அறிவு பத்தறிவு பதினஞ்சு அறிவு அப்படிங்கறது அதுக்கு இன்னும் அவர் வரல அதுக்குன்னு இன்னும் வரல இப்ப வரைக்கும் இந்த பூமியில இந்த பிரபஞ்சத்துல நமக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் அது சோலார் சிஸ்டத்துல வந்துட்டு ஆறு அறிவு வரைக்கும் நம்ம இருக்கிறோம் மனிதர்கள் எல்லாம் ஆறறிவு ஓரறிவு தொல்காப்பியத்துல போனீங்கன்னா இந்த ஆறு அறிவையும் அழகா தொல்காப்பியர் வகைப்படுத்தி வைத்திருக்கிறார் என்ன தெரியுமா புல்லும் மரணம் ஓர் அறிவினவே ஓரறிவு இனமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா புல்லு மரம் செடி கொடி இதெல்லாம் வந்துட்டு ஓரறிவு கொண்டது இப்போ அதென்ன இந்த அறிவுகள் எல்லாம் பார்த்துடலாமா கண்ணால் பார்த்தல் ஒரு அறிவு மூக்கால் நுகர்தல் வாயால் சுவைத்தல் காதால் கேட்டல் அதுக்கப்புறம் வந்துட்டு உடம்பு உடம்பால் தொட்டால் உணர்ந்து கொள்ளுதல் மெய் ஆறாவது அறிவு பகுத்து அறிதல் இதுதான் வந்துட்டு ஆறு அறிவு சரியா இப்ப இந்த மரத்துக்கு என்ன தெரியுமா இருக்குது தொட்டால் உணர்கிற அந்த ஒரே ஒரு அறிவை தவிர புல்லு செடி கொடி ரோஜா செடி இதுக்கெல்லாம் அந்த ஒரே ஒரு அறிவு அந்த மெய் உடலை தொட்டால் உணர்கிற அந்த ஒரு அறிவை தவிர வேற அறிவு எதுவுமே கண்ணு நாக்குல வந்து சுவைக்கிறது அதுக்கு என்ன மோர் குழம்பு ஊத்தினாலும் என்ன குழம்பு ஊற்றினாலும் அதுக்கு சுவைக்கிற தன்மை எல்லாம் கிடையாது எனவே அதுக்கு ஓரறிவு தான் இருக்குது அடுத்து ரெண்டறிவு ஜீவராசிகள் உள்ளன அதுக்கு வந்துட்டு ஏதாவது இந்த நான் சொன்னேன் ஆறு இதுல ஏதாவது ரெண்டு மட்டும் இருக்கும் அதுல ரெண்டறிவு ஜீவராசிகள் மூணறிவு ஜீவராசிகள் அதுக்கு வந்துட்டு உடம்பு இருக்கும் கண் இருக்கும் மூக்கு இருக்கும் வேற எதுவும் இருக்காது அவ்வளவுதான் இது மட்டும் வச்சு வாழ்க்கையை முடிச்சுட்டு அடுத்த பிறவிக்கு போகும் அப்போ ப்ரமோஷன் ஆகி நாலு அறிவு அடுத்து ஐந்தறிவுக்கு நீங்க வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜீவராசிகள் உள்ளன ஆடு மாடு கோழி குதிரை பன்னி சிங்கம் இது எல்லாம் ஐந்தறிவு ஜீவராசிகள் அதற்கு அடுத்து ப்ரமோஷன் ஆகி ஆறறிவாக நாம் மனிதர்கள் வந்திருக்கிறோம் இங்க பாருங்க புல்லாகவும் மரமாகவும் செடியாகவும் இருந்து அதுல பண்ணின பாவ புண்ணியத்தை அடிப்படையாக வச்சு அதுல இருந்து ப்ரமோஷன் ஆகி இங்க பாருங்க புல்லாகவே ஒரு பிறவி மட்டும் இல்லை அதுக்கு அடுத்து ரோஜா செடியாக மறுபடியும் அதே ஓரறிவு கொண்டு பிறந்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஆலமரமாகவும் ஓரறிவு கொண்டு பிறந்து ஓரறிவுலேயே பல பிறவிகள் பிறந்து அந்த பிறவிகள்லயே புண்ணியமும் பாவமும் சேர்த்து அடுத்து இரண்டாவது ஸ்டெப்பாக ஈரறிவுக்கு ப்ரமோஷன் போயிட்டு ஈரறிவிலேயே நிறைய உயிரினங்கள் உள்ளன புழு இருக்குது ஃபிஷ் இருக்குது மீன் இருக்குது இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் அனுபவிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதில் வந்துட்டு பாவ புண்ணியங்கள் செஞ்சு அதுல இருந்து ப்ரமோஷன் ஆகி மூன்று அறிவு நாலு அறிவுன்னு வந்து அஞ்சறிவு ஆடு மாடு கோழியெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் ப்ரமோஷன் ஆகி மனிதனாக ஆறு அறிவுக்கு வந்துட்டோமே சரியா இந்த இடத்துல நான் அப்படி விட்டுட்டு நான் இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன் இப்போ நான் இந்த தம்பி பக்கத்தில் நான் உட்காடுறேன் ஆஹ் பொழுது இந்த தம்பி வந்துட்டு ஆன்மீகத்தின் உச்ச நிலையில் இருக்கிறார் என்றால் அந்த தம்பியுடைய வைப்ரேஷன் அப்படியே என்னை பாதிக்குது அப்படியே வந்துட்டு நான் ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா நான் உணர்கிறேன் சரி நான் என்ன ஒரு மனிதர் பக்கத்துல நான் போறேன் அவர் வந்து ரொம்ப கொடூரமானவர் அவருடைய சிந்தனைகள் எல்லாம் ஹிட்லர் மாதிரி ரொம்ப கொடூர சிந்தனை உள்ளது அவர் பக்கத்துல போய் நான் உட்காடுறேன் அவ்வளவுதான் அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல என் பொண்டாட்டியை வந்து டபால் நான் அடிச்சிட்டேன் யாருமே கோவப்படுறேன் என்னடா நம்ம நல்லா தானா இருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய உடனே வந்துட்டு நம்மளை வந்துட்டு தாக்கி அந்த கோபத்தை உண்டு பண்ணுகிறது யாருக்காவது ஹேண்ட் ஷேக் கொடுத்தீங்கன்னு வைங்கனே அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்கள தொட்ட மாத்திரத்திலேயே வந்துட்டு அவருடைய வைப்ரேஷன் அப்படியே உங்களுக்கு கடத்தப்படும் யாரையாவது கட்டி பிடிச்சிங்கன்னா முத்தம் கொடுத்தீங்கன்னா யாரையாவது தோல்லு கை போட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா இருந்தீங்கன்னா அவங்களோட வைப்ரேஷன் எல்லாம் உங்களோட கடத்தப்படும் ஒரு பெரிய மகரிஷி அவர் வந்துட்டு கடும் தவம் ஐம்பது வருடம் அறுபது வருடம் கடும் தவம் பண்ணி அவர் ஜீவ சமாதி ஆகி இந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன் அவருடைய அது பல நூறு வருடங்களுக்கு முன்பு அவர் போய் சேர்ந்திருப்பார் ஆனால் இன்னைக்கு வந்து நீங்க அந்த ஜீவ சமாதி மேல நீங்க உட்கார்ந்த உடனே அவர் பண்ணுன அம்பது அறுபது வருட தவ அந்த வைப்ரேஷன் இன்னைக்கு உங்களை வந்துட்டு ஏதோ ஒரு உச்சபட்சமான தவ நிலைக்கும் கொண்டு செல்லும் சரியா இப்ப நான் வந்துட்டு அந்த ஓர் ஈரறிவு ஐந்தறிவு ஆறறிவு ப்ரமோஷன் ஆகிய அந்த விஷயத்துக்கு நான் மறுபடியும் வருகிறேன் நீங்க பாருங்க ஆறு அறிவுக்கு நீங்க ப்ரொமோஷன் ஆகி மனிதனாக வந்து விட்டீர்கள் இதுக்கு அடுத்தது என்ன ஸ்டேஜ் தெரியுமா அப்படியே முக்தி அடைந்து கடவுளோடு கலவு கடவுளாக போய் கலப்பதுதான் உங்களுடைய ஒரே கோல் அதுதான் உங்களுடைய ஒரே நோக்கம் ஐந்தறிவாக இருக்கிற இங்க பாருங்க தொட்டாலே வைப்ரேஷன் வரும் பக்கத்துல உட்கார்ந்தாலே வைப்ரேஷன் வரும் எனும் பொழுது ஐந்தறிவாக இருக்கிற அந்த ஜீவராசிகளுடைய உடலில் இருக்கிற பாவ புண்ணியங்களை விட்டு ி மாமிசமாக அப்படியே உட்கொள்ளும் பொழுது நீங்க என்ன தெரியுமா படைப்பிலிருந்து விடுகிறீர்கள் இதுதான் உண்மை நீங்க ஆகி ஆறறிவுக்கு போயிட்டீங்க அங்கிருந்து கடவுளாக முக்தி அடைந்து ஜோதியோடு கலக்க வேண்டிய அந்த நிலையில் இருக்க வேண்டிய நீங்கள் மாமிசம் சாப்பிடும் பொழுது இது வந்துட்டு இது அடுத்து ப்ரமோஷன் ஆக வேண்டும் எது ஆடு மாடு கோழி எல்லாம் வந்துட்டு மனுஷனாக ப்ரமோஷன் ஆகணும் அதுக்குள்ள பாவ புண்ணியங்கள்லாம் இருக்குது அந்த நான் மறுபடியும் சொல்கிறேன் தொட்டாலே வருகிற பக்கத்துல உட்காந்தாலே வைப்ரேஷன் வந்துட்டு அஃபெக்ட் ஆகிற ஜீவ சமாதியில போய் உட்காந்தாலே அந்த வைப்ரேஷன் வந்துட்டு அஃபெக்ட் ஆகிற சமயத்திலே ஒரு மசில் நீங்க நான் ஒன்னு கேக்கட்டுமா வேணும்னா ஒன்னு பண்ணுங்க ஒரு மகரிஷியோட மசில் எடுத்து வேணா சாப்பிடுங்க அது சைவம் என்றே நான் ஒத்துக்கொள்கிறேன் ஒரு பெரிய மகரிஷி அவருடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுங்கள் அதை அசைவம் என்று சொல்லுங்கள் சைவம் என்று சொல்லுங்கள் அல்லது எந்த வகையும் இல்லை என்று சொல்லுங்கள் அது சிறந்தது அவருடைய மாமிசத்தை ஆனால் ஒன்று சொல்கிறேன் அதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீர்கள் அப்படி ஒரு நிலைக்கு போகும்போது செய்ய மாட்டீர்கள் அப்படி ஒரு வேலை நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்றால் சத்தியமாக நீங்கள் உன்னதமாக கடவுளே என்னை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட போகுது இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை சொல்றானே என்று நீங்க பாருங்க இப்ப கீழே ஐந்தறிவாக இருக்கிற அந்த ஜீவராசிகளுடைய மாமிசத்தை எடுத்து பொழுது நிச்சயமாக அந்த ஜீவராசிகளுடைய உங்களை அஃபெக்ட் பண்ணி ஆறாவது அறிவிலிருந்து மேலே முக்தியை தொடவிடாமல் உங்களை கீழே இழுத்து டிராக் பண்ணி கீழே கொண்டுட்டு வந்துடுது இதுதான் சைவ அசைவ வகையராவை தவிர கொள்ளுதல் கொல்லாமல் இருத்தல் என்பது கிடையாது நான் ஒன்று சொல்லட்டுமா ஒவ்வொரு நொடியும் நீங்களும் நானும் மூச்சு விட்டு கொண்டிருக்கும் பொழுது எக்கச்சக்கமான நுண்ணுயிர்களை கொன்று கொண்டுதான் இருக்கிறோம் ஒவ்வொரு தடவை நடக்கிறப்ப ஒவ்வொரு தடவை உட்கார்றப்ப ஒவ்வொரு தடவையும் நம்ம செய்கிற செயல்களிலே எக்கச்சக்கமான நுண்ணுயிர்கள் எக்கச்சக்கமான உயிர்களை நம்ம ட்டு தான் இருக்கிறோம் என்பதனால் சைவம் அசைவம் என்பது கொள்ளுதல் கொள்ளாமல் இருத்தல் என்பது கிடையாது எல்லாருமே கொலை பண்ணிட்டு தான் இருக்கிறோம் என்பதனால் சைவம் அசைவம் என்பது கொலை செய்தல் கொலை செய்யாமல் இருத்தல் என்பதை சார்ந்தது அல்ல அதை மறந்துருங்க எது சைவம் அசைவம் என்றால் கர்மாவை அள்ளி போட்டு கொள்கிற உணவை சாப்பிடுகிறீர்களா கர்மாவை அள்ளி போட்டுக் கொள்கிற உணவு என்பது உங்களுக்கு கீழே ஐந்தறிவாக இருக்கிற ஜீவராசிகள் தான் அதை அள்ளி போட்டு நீங்கள் சாப்பிடும் பொழுது அது அசைவம் கர்மாவை அள்ளி உங்களுக்கு கொடுக்காத கர்மாவை தராத கர்மாவை கரைக்கிற அல்லது இத்துனு கூனு நெக்லிஜிபிள் கர்மா இருக்கிற ஒரு உணவை நீங்கள் சாப்பிடுகிறீர்களா அது சைவம் அது இந்த மரத்துல இருக்குது இந்த மரம் என்ன பண்ணியிருக்கோம் என்ன கர்மா பண்ணிருக்கோம் நீங்க எதையாவது ஒண்ணு தான் ஆகணும் நீங்க வாழ்வதற்காக அதுக்கு குறைஞ்சபட்சம் இத்துணு கூணு கர்மா பண்ணியிருக்கிற ஒரு மரம் நெல் ஆப்பிள் அதுல வெட்டுதல் நடந்துதான் ஆகும் கீரையை வெட்டித்தான் ஆக வேண்டும் என்பதனால் கொள்ளுதல் அல்ல என்பதை ஏற்கனவே முடிவு பண்ணிவிட்டோம் கர்மாவை அள்ளி போட்டுக் கொள்கிறீர்களா கர்மாவை கம்மியாக அள்ளி போட்டுக் கொள்கிறீர்களா என்பதை சார்ந்ததுதான் சைவம் அசைவம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஓம் நமஸ்ரீவாய நமக நன்றி